என்ன மேடம் ஹாப்பியா இருக்கீங்க? ம் சொல்லுடி.
என்ன கௌதம் இப்படி கேக்குற? ஹாப்பி இல்லாம இருப்பாங்களா என்ன? ஆ, நாளைக்கு நமக்கு வளகாப்பு, அப்போ ஹாப்பி இல்லாம இருப்பாங்களா கௌதம்? சீர்வரிசையெல்லாம் பாத்தியா எவ்வளோ செம்மையா அத்தை கிராண்டா பண்ணியிருக்காங்கன்னு பாத்தியா பார்க்கலையா? எனக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா கௌதம்? ச்சே, நினைச்சு கூட பார்க்கல இந்த அளவுக்கு அத்தை பண்ணுவாங்கன்னு. உண்மையா என்னோட வளகாப்புக்கு தங்க வளையெல்லாம் நான் போடுவேனான்னு கூட கனவுல கூட நினைச்சு பார்க்கல கௌதம். எங்க அம்மாவா இருந்தா எடுத்திருக்காது, ஆனா கண்டிப்பா எடுத்திருக்காது. ஆனா அத்தை பார்த்து பார்த்து, அதுவும் அவங்க பொண்ணுக்கு கௌசிக்கு எடுத்து வச்ச வளையலுக்கு எடுக்கணும்னு நினைச்ச வளையல எனக்கு எடுத்து போடுறாங்க பாரேன். திடீர்னு எங்க இருந்து வந்துச்சு அத்தைக்கு பாசம்? எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு கௌதம். எப்படிதான் அப்படின்னு என்னால ஜீரணிக்கவே முடியல. அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. சீர்வரிசையெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வீட்டில் கொண்டு வந்து வச்சோன்னு எனக்கு அதெல்லாம் பார்த்ததும் அவ்வளோ ஜாலியா ஆயிட்டு, இப்படி இல்லாமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு தெரியுமா? என்னை மட்டும் ஹாப்பியா இருக்குன்னு சொல்றியே, நீ ஹாப்பியா இருக்கியா இல்லையா? உனக்கு அப்போ ஹாப்பி இல்லையா நம்ம வளகாப்ப நினைச்சி? ஆ, என்ன மட்டும் கேக்குறா? சொல்லு. ஏய் சொல்லுடா கருவாயா.
வெளுத்தி புடுவேன் வெளுத்தி, இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா. எனக்கும் ஹாப்பி தான். ஆனால் ஒரு பக்கம் ஊரே என்ன தெரியுமா பேசிட்டு இருக்கு?
என்ன பேசிட்டு இருக்கு?
உனக்கு தெரியாது? சொல்லு, உனக்கு தெரியாதா? ஊர் என்ன பேசிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியாது அப்படிதானே? தெரியாத மாதிரி என்கிட்ட கேட்குற அப்படிதானே?
சொல்லு என்ன பேசிட்டு இருக்குன்னு ஃபர்ஸ்ட், அப்புறமா பாத்துக்கலாம்.
ஏ என்ன தெரியுமா பேசிட்டு இருக்கு ஊரு? என்னடா இது இப்படிலாம் நடத்துறாங்களே, அந்த பிள்ளையோட அந்த பிள்ளை அவங்க அம்மாவையும் அப்பத்தாவையும் உசுரா நினைக்கும், இப்படி வெறுத்து ஒதுக்கிருச்சே அப்படின்னு அவ்வளோ பேர் பேசுறாங்க தெரியுமா? ஏன் இப்படி வெறுத்து ஒதுக்குச்சு? இந்த பையன் என்ன பண்ணியா? ஏன் அந்த பிள்ளைய பிடிச்சி அங்கேருந்து கூட்டிகிட்டு போனேயா? அவனும் அந்த பிள்ளை பக்கம் இருக்கியான், அவங்க மாமனார் மாமியார் எல்லாரும் அந்த பிள்ளை பக்கம் இருக்காங்க, ஒருத்தலாவது இந்த பாவப்பட்ட ஜென்மங்களை நினச்சிச்சா இல்லையா அப்படிலாம் ஏன் கிட்டே கேட்குறாங்க, ஏன் கிட்டே கேட்குறாங்க தெரியுமா? எனக்கு அவ்வளோ ஒரு வேதனையாக இருந்துச்சு இன்னைக்கு.
விடு கௌதம், ஊர் இது மட்டுமா பேசும்? யார் வாய மூடினாலும் ஊர் வாய மூட முடியாதுன்னு உனக்கு தெரியாத டைலாக்கு? அப்புறம் கேட்குற அதெல்லாம் அதெல்லாம் சகஜம் தானே, விடு பார்த்துக்கலாம். எல்லாம் அப்படிதான் பேசிட்டு இருப்பாவ. என்ன செய்ய, எங்க அப்பா தான் இவ்வளோ வாய் பேசிச்சு. ஆமா, அவங்க வரலாமா என்ன? இந்த உன்னை கட்டினதுனால தான் அப்படி இருக்கேனா, உன்னை ஏன் கட்டினேன், எதுக்கு கட்டினேன் நீ அவனை அப்படி இப்படிலாம் பேசிச்சு கௌதம். அதான் எனக்கு மனசே கேட்கல. என்ன காசு பணம் நகை நட்டு தான் முக்கியமா என்ன? இந்த எங்க அத்தை வளகாப்புக்கு இந்த ஆறு பவுன்ட்டை எடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே என்ன வேணும் நகை நட்டு? இதெல்லாம் எங்கள் அப்பா தப் கேள்விப்படும் கண்டிப்பாக. என் வளகாப்புக்கு உன் பேத்திக்கு அது மாமியார் ஆறு பவுன் போட்டாடி அப்படின்னு சொல்லி ஊரே பேசும்ல, வாயடிச்சு போய் நிற்கட்டும். வேணாம் கௌதம், அவங்க வரவே வேணாம். நீ என்ன நினைக்கிற?
அன்பு, உண்மையாகவே உன் மனசில் நிஜமாவே வெறுத்து ஒதுக்கிட்டியா? வரவேணான்னு தான் இப்போ வரைக்கும் நீ நினச்சிட்டு இருக்கியா? சொல்லு, உண்மையாகவே வரவேணான்னு முடிவே பண்ணிட்டியா?
ஆமா உண்மையாதான், உண்மையாவே வர வேணாம் தான் முடிவு பண்ணிட்டேன். ஏன் நீ துருவி துருவி கேட்டுட்டு இருக்க? உண்மை உண்மை உண்மை, இதுக்கு மேல நான் என்ன சொல்லணும் நீயே சொல்லு.
என்னால் நம்பவே முடியல. அவங்க தான் உன் உலகம்ப. என்னைய கூட ஃபஸ்ட்டு சொல்ல மாட்ட, உன் அப்பத்தா அம்மா தான் ஃபஸ்ட்டும்ப. அதுவும் உன் அம்மாவை விட உன் அப்பத்தாவை தான் ரொம்ப பாசமாக இருப்ப. ஆனால் இப்போ அவங்க வேண்டவே வேண்டான்னு ஒதுக்குறியேடி, என்னால் நம்பவே முடியல. ஆனால் எனக்கு ஒரு பக்கம் நீ இப்படிலாம் பண்ணுறது கோபமும் வருது. நாம ஏன்டா அன்னைக்கு அப்படி கைப்பிடிச்சி இழுத்துட்டு வந்தோம்? எனக்கு அப்போ உள்ள டென்ஷனில் நீயும் வேற ஓவராக ஏற்றி விட்ட மாதிரி இருந்துச்சா, நான் பிடிச்சி திட்டிட்டு வந்துட்டேனா. ஆனால் இப்போ எனக்கு மனசே கேட்கல, இப்படி உயர்த்து ஒதுக்குறோமேன்னு தெரியுமா? ஆனால் நீ ஏன் அப்படி பண்ணுற? ஒரு வேளை போய் கூப்பிடுவோமா?
கௌதம் வாய் முடியா, டென்ஷன் ஆயிரும் பாத்துக்க. அது எவ்வளவு வாய் பேசுச்சு எங்க அப்பத்தா. ஆமா உண்மைதான், பாசம் அது மேலதான் ரொம்ப வைப்பேன், உலகமே அதுதான் நான் சொல்லுவேன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அன்னைக்கு பேசினதெல்லாம் என்னால மறக்க முடியல கௌதம், அந்த அளவுக்கு கோபம் வருது. எதுக்கு நீ இந்த டைம்ல அதை பத்தி பேசுற? நம்ம எவ்வளவு ஹாப்பி மூடா இருக்கோம், ஹாப்பி மைண்டா இருக்கோம். நாளைக்கு இது எப்படி எக்ஸைட்டாக இருக்கு, வளகாப்பு எப்படி நடக்க போகுது என்னன்னு. நீ அதெல்லாம் விட்டுட்டு இப்ப போய் எதுக்கு அவங்கள பத்தி இழுத்து பேசிட்டு இருக்க? விடு, சும்மா இருக்க மாட்டியா?
நீ எப்படி இப்படிலாம் நடந்துக்கிறேன்னு எனக்கு சத்தியமாக தெரியல அன்பு. இவ்வளோ சேஞ்சஸ் உன்கிட்ட இருக்குது. எனக்கு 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 என்ன பண்ணுறது தெரில. நீ இப்படி மாறிட்ட, எங்கள் அம்மா ஆப்போசிட்டாக அதுக்கு மேலே மாறிடுச்சு. இல்லை நீங்கள்லாம் நடிக்கிறீங்களா, இல்லை எங்களை நடித்து ஏமாத்துறீங்களா, இல்லை நாங்கள் முட்டா பயல்களா? எனக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் நான் கரெக்டாக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் என் மனசுக்குள்ளே உறுத்திட்டே இருக்குது, அவங்கள விட்டுட்டு பண்ணுறோமே, அவங்கள விட்டுட்டு பண்ணுறோமே, அவங்க என்ன அப்படி பெருசாக தப்பு பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் நீ அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேங்கிற. இப்போ கூட நீ என்னை கூப்பிட்டு வாடா போய் கூப்பிடுவோம் அப்படின்னு கூப்பிட்டேன்னு வையேன், கண்டிப்பாக நான் வருவேன். எனக்கு என்ன அவங்க பாவமாக இருக்குது, அவங்கள விட்டு நம்ம அப்படி என்ன ஃபங்க்ஷன் பண்ணணும், அவங்க இல்லாமையா நீ வந்த? ஏ வாடி போய் கூப்பிடுவோமா? ஏ என்ன எதுக்கு இப்போ எழுந்திருச்ச, வா.
ஒன்றும் தேவையில்ல, சும்மா சொன்னதே சொல்லிட்டு இருக்க. ஜாலியா தானே பேசிட்டு இருக்கலான்னு வந்தேன். மனுஷனை டென்ஷன் பண்றான். அதை பத்தி பேசாத பேசாத உன்கிட்ட சொன்னா கேட்கவே மாட்டியா கௌதம்? சரி
சரி டென்ஷன் ஆகாத இந்த மாதிரி டைம்ல.
அப்புறம் உன்ன மாதிரி ஆளெல்லாம் வச்சுட்டு டென்ஷன் ஆகாம தயவு செஞ்சு ஜாலியா இருக்க விடு. எதையாவது சொல்லிட்டு இருக்க வைக்காத, சரியா?
சரி சரி கோவப்படாத வா.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் போறேன். அத்தை ஏதோ தனியா பண்ணிட்டு இருக்கான், ஹெல்ப் பண்ணுவான்னு கேட்டேன், வேணாண்டின்னாங்க. நான் போய் என்னன்னு பாக்குறேன்.
சரி வா, ஏன் அப்புறம் போறேங்கிற?
வேணாப்பா, திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லி சொல்லி டென்ஷன் பண்ணிட்டு இருப்ப. உங்ககிட்ட எல்லாம் மனசை பேசிட்டு இருக்கவே முடியவே முடியாது. நான் போறேன், தயவு செஞ்சு என்ன ஆளை வீடு சாமி.
அன்பு நான் சொல்றது உனக்கு புரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் என் மனசுல படுறதை நான் உன்கிட்ட சொல்றேன், அவ்வளோதான், பார்த்துக்கோ வா.
உன்கிட்ட பேசிட்டு இருந்தா என்ன அங்க வா இங்க வான்னு இழுத்துட்டு இருப்ப. நான் எங்கேயுமே வர முடியாது. இதோட விட்டுறதியா?
ஷோ போய் தொலை.
போறேன் தான். சி.
ஏன் இப்படி நடந்துக்கிறா? இது என்னன்னே புரிய மாட்டேக்கே. அன்பு இப்படியெல்லாம் மாறுற பொண்ணு கிடையவே கிடையாது. எந்த சுச்சுவேஷன்லையும் அவங்க அப்பா அம்மாவை அவங்க அப்பத்தாவை விட்டே கொடுக்க மாட்டாதவ, என்கிட்ட கூட விட்டு கொடுக்க மாட்டா. இப்போ இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா என்னால் நம்பவே முடியல. எதுக்காக அப்படி நடந்துக்கிறா, என்ன நடக்குதுன்னு எனக்கே புரியல. ஷோ பார்ப்போம் என்ன பண்ணுறது தெரில. ஆனால் அவங்க இல்லாமல் எனக்கு ஃபங்க்ஷன் நடத்த மனசு ஏற்றுக்கவே மாட்டேங்குது. பார்ப்போம்.
வாடி, நான் கையில காலில் விழுந்தாது நான் போயிட்டு அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறேன்டி. தயவு செஞ்சு என் கூட மட்டும் வா. என்னால் இனிமே முடியாது ஆத்தா. நீ இப்படி அழுது புலம்பிக்கிட்டே வீட்டில் கிடக்கிறதும் எனக்கு மனசு கேட்காம துடி துடியா துடிக்கிறதும் உன்னை பார்த்துக்கிட்டு என்னால் வீட்டிலலாம் இருக்கவே முடியாது. தயவு செஞ்சு என் கூட வா. அவ காலில் காலில் விழுந்தா கையில் காலில் விழுந்தாவது நான் மன்னிப்பு கேட்டு சேர்த்துக்க சொல்கிறேன். வாடி வா. ஊரே எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்குது வளகாப்புக்கு. ஆனால் நீயும் நானும் ரத்த சொந்தம், நம்ம நமக்கான உரிமை அது. அது கூட நம்மளால முடியாம அப்படி நடு ரோட்ல நின்றுக்கிட்டு இருக்கோம். வா, யாரும் இப்போதைக்கு மண்டபத்துக்கு கிளம்பி இருக்க மாட்டாக. நீ வா, நம்ம போய் பேசுவோம் வா. ஏம்மா, இதெல்லாம் நடக்கிற காரியமாம்மா? சத்தியமா நடக்காதும்மா. சத்தியமா அந்த காரியம் நடக்கவே நடக்காது. அவங்கள்ட்ட நம்ம துப்புப்பட்டு வர்றதான் ரொம்ப முக்கியமா. வேண்டாம்மா வா. நாலு பேர் பார்த்து சிரிக்கிறதுக்குள்ள நம்ம வாட்டுக்கு வீட்டில் வீட்டை சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே கிடப்போம். வா, அழுதுகிட்டு கிடந்தாலும் பிரச்சனை இல்லை. என் பிள்ளை எங்கிட்ட இருந்தாலும் நல்லா இருந்தா சரி. நம்ம என்ன ஆசீர்வாதம் பண்ணுறது? ஊரில் உள்ளவங்க நாலு பேர் நல்ல விதமாக ஆசீர்வாதம் பண்ணால் போதும்மா பிள்ளைக்கு. நம்ம என்னத்தை பண்ணோம்? வாம்மா, வேண்டாம். என்னத்தை அசிங்கப்பட்டுக்கிட்டு போய் வேண்டாம்மா, வா போயிடுவோம் வீட்டுக்கு. இல்லத்தா இல்லை, உன்னை இந்த நிலமையில நான் வீட்டில் உட்கார வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு நான் மனசியா என்ன ஏ மனசியா என்னத்தா நினச்சி பாரு. உனக்கு என் மேலே கோவம் எப்படி வரும்? என்னால் தானே உன் மவளுக்கு இப்படி பண்ணுறா, மவ இப்படி போனா வந்தா. என் வாயை வச்சுக்கிட்டு நான் இருந்திருந்தேன்னா அன்னைக்கு இப்படிலாம் நடந்திருக்குமா? ஜெகஜோதியை உன் பிள்ளைக்கு வளகா பண்ணி நடத்திருப்பியேத்தா. இப்போ வளையல் போட கூட வழி இல்லாமல் உட்காந்துருக்குறோமே. இருந்துட்டு போதுவா. என் தலையெழுத்து என்னவோ கடவுள் மாற்ற முடியுமா என்ன? அதெல்லாம் தலையெழுத்தை மாற்றுறதுக்கு வழியே இல்லை. அவங்க அப்பாவும் வேணாம் விடு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. மொத்த செலவையும் பிள்ளைக்கு செஞ்சுக்கிருவோம், அப்புறம் கூட நம்மளை கூப்பிடாம போயிடுவாங்கன்னு அவர் ஒரு இதில் இருக்கிறாருமா. வேண்டாம் நீ வாமா. என்னடி இப்படி சொல்ற? என்னையும் போ. ஏதா அங்கேரே அம்பு மாமனார் வாராரு. வந்தா வரட்டும், நாம அப்படியே போயிருவோம். இருடி சத்த, அந்த மனுஷங்கிட்ட பேசி பார்ப்போம். இரு, ஒழுங்கு மரியாதை. அவர் கொஞ்சம் நல்ல மனுஷன், இரு. எப்பா தம்பி சத்தன் இல்லே.
ஆ சொல்லு முத்தழகு, சொல்லு முத்தம்மா.
உங்களுக்கு வீட்டில் வேலை வெட்டி நிறைய இருக்கும். போகிறப்ப தடுத்து நிறுத்துற அலைவன்னு நினச்சிக்கிறாதிய. இப்போ என்ன பண்ணுறது? பேச வேண்டிய நேரம். ஆனால் பேசுறதுக்கு இடம் இது கிடையாது. எங்கே வந்து பேசினாலும் முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்கும்போது எங்கே பேசினா என்ன? இங்கே வாருங்கப்பா. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். புரியாமலாம் இருக்கிறதுக்கு வேலை இல்லை. நீங்கள் வேலை வெட்டியை பார்த்துக்கிட்டு இருக்கிறீ, வளகாப்பு வேலையை. இடையில நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எத்தனை தடவை கேட்டாலும் எங்களுக்கு மனசு ஆறாதுப்பா. ஏப்பா நீ எப்பவும் நல்ல மனுஷன். உன் பொண்டாட்டி கூட அப்படி இப்படின்னு இருப்பா அந்த முல்லை. ஆனால் நீ கரெக்டாக கரெக்டானதை பேசுவ வைப்ப.
ஆனால் அதனால தான் உன்கிட்ட நான் பேசுகிறேன். இங்கே பாரு, என் பேத்தியை நான் அன்னைக்கு திட்டுனது உண்மைதான். ஆனால் என் பேத்தி என்றைக்குமே எதையுமே கண்டுக்க மாட்டாளே. நான் பேசினா திட்டினாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாளே, அட போ கிளவின்ட்டு போவாளே. ஆனால் அன்னைக்கு ஏன் கோவப்பட்டா, எதுக்கு கோவப்பட்டான்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுப்பா. உன் மாவங்காரன்னு வந்துட்டு அவன் மாவங்காரட்ட சொன்னோன்னு அவன் மாவங்காரன் கோவப்பட்டுக்கிட்டு கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டான்ப்பா. ஆனால் அந்த வளகாப்புக்கு
முத்தம்மா, எனக்கு நேரம் ஆகுது, நீ என்ன சொல்ல வரேன்னு சொல்லு. எனக்கு அங்கே வீட்டில் வேலை ரொம்ப இருக்குது. சீர்தட்டெல்லாம் எடுக்கணும், இங்கே சமையல்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க, எனக்கு ரொம்ப வேலை இருக்குது முத்தம்மா. டக்குன்னு சொல்லு, நான் விருன்னு வீட்டுக்கு போகணும். வேன் வர சொல்லியிருக்கேன் ஊர் ஆளுங்களை ஏற்றுறதுக்கு. நீ என்ன சொல்ல வர்ற சொல்லு. நான் நான் வந்து உங்களை யாரையும் வரவேணான்னு நான் சொல்ல கிடையாது, அது உங்களுக்கே தெரியும்ல. முத்தழகு அழுகாத, ஏன் அழுகிற இப்போ? அழுகாத முத்தழகு.
என்னப்பா பண்ண சொல்ற? அழுகாம நான் என்னன்னே பண்ண?
சரி, இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க? நானு சொல்லுங்க.
உன் கையில நீ நினைச்சா நாங்க என் பிள்ளைக்கு வந்து வாழ்த்து சொல்லலாம்ப்பா, ஆசீர்வாதம் பண்ணலாம்ப்பா. நீ நினைச்சா முடியும், உன்னால முடியும். அதுக்காக தான் உன்னை வந்து நாங்க கூப்பிடுறோம்ப்பா.
முத்தம்மா, என் பொண்டாட்டி உங்களை வரக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா அப்படின்னா தலையில நாலு தட்டு தட்டி போடி உன் வேலையை பார்த்துக்கிட்டுன்னு சொல்லி நான் பண்ணியிருப்பேன். உங்களை வர வச்சிருப்பேன், உங்களை வச்சு தான் நடத்த வச்சிருப்பேன். ஆனால் தான் மறுக்கிறது என் பொண்டாட்டியை விட என் மருமக முத்தம்மா, உன் மக முத்தழகு. அதனால நான் தடுக்கிறவே முடியாது. என் மருமக எந்த விஷயத்துல முடிவு பண்ணாலும் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு அப்பையிலேருந்து தெரியும். என் மருமக அந்த அளவுக்கு புத்திசாலியானவ. அதனால அவ ஏன் அப்படி முடிவெடுக்கிறான்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரியலை. அவள் அப்படி முடிவெடுக்கிறதுக்கும் சரி, என் பொண்டாட்டி இப்படி மாறினது என்ன ஏதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் அந்த பிள்ளை முடிவெடுத்ததுன்னு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் என்ன பண்ணுறது இதுக்கு மேலே நீங்களே சொல்லுங்க. முத்தம்மா என்ன பண்ற? இதெல்லாம் தப்பு. என் காலில் போய் நீ விழுந்துக்கிட்டு பெரிய மனுஷி, எந்திரி எந்திரி. நான் ஒன்றும் பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறேன், நீ எந்திரி.
நீ நல்லா இருப்ப சாமி. எங்களுக்கு இதை மட்டும் பண்ணு. ஓரமா நின்னாது எங்க பிள்ளை வளகாப்ப நாங்க பார்த்துட்டு வரோமே, அதுக்காக ஐடியா பண்ணு.
சரி முதல்ல எந்திரி, நான் என்ன பண்றதுன்னு பாக்குறேன். நான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன். முதல்ல எந்திரி. ரோட்ல நின்றுக்கிட்டு இப்படி காலில் விழுந்துட்டு நாலு பேர் பார்த்தாங்கன்னா தப்பாயிடும் முத்தம்மா, தப்பா நினைச்சு விடுவாவ. எந்திரி, தயவு செஞ்சு எந்திரிச்சிரு, நான் சொல்றேன் எந்திரி. முத்தழகு சொல்லு உங்க அம்மா கிட்ட.
நீ சொல்லு சாமி, முதல்ல நீ சொல்லு, நீங்க வாங்கன்னு சொல்லு.
நான் உங்களை வாங்கன்னு தானே சொல்றேன். அவள அப்படி பண்ணிட்டு இருக்கா உமா பேத்தி, நான் என்ன செய்ய? நான் உங்களை வாங்கன்னு நான் சொல்லாமையா இருக்கேன்? உங்களை நான் வாங்கன்னு தான் சொல்றேன். ஆனா உங்க பேத்தியில விடாது போல.
எப்ப அந்த மண்டபத்தை கூட்டுறவங்களாவது எங்களை சேர்த்துக்கப்பா. அப்படியே கூட்டுற சாக்குலாவது எங்க பேத்தியை நாங்க பார்த்துப்புட்டு வரோம்ப்பா.
சரி முதல்ல எந்திரி முத்தம்மா, நான் இதுக்கு ஐடியா பண்றேன். இந்த அளவுக்கு நீ கெஞ்சும் போது நான் முடியாதுன்னு நான் சொல்ல முடியாது முத்தம்மா. எந்திரி தயவு செஞ்சு. முத்தழகு எந்திரிக்க சொல்லு. ஒரு பெரிய மனுஷன் என் காலில் போய் விழுந்துக்கிட்டு ஐயா ஐயா ரோட்ல அதுவும் பார்த்தா உடனே என்ன நினைக்கிறீங்க? எனக்கு வேலை வெட்டி வேற நிறைய கிடக்கு, திட்டுவா. நீ எந்திரி.
அம்மா எந்திரிம்மா, அண்ணா சொல்றாருல்ல எந்திரி. அப்புறம் எதுக்கு காலில் விழுந்துகிட்டு இருக்க, எந்திரிம்மா. ஏம்மா சொல்றதை கேளு, அண்ணன் தான் எந்திரிக்க சொல்றாருல்ல, எந்திரிம்மா.
என்னால தானடி உனக்கு இந்த நிலைமை, என்னால தானடி நீ இவ்வளோ தூரம் அழுதுட்டு இருக்க, என்னால தானடி இப்படி பண்ணிட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விதி இப்படிதான் நடக்கணும் இருந்தா யாரால மாற்ற முடியும் சொல்லு? யாராலையும் மாற்ற முடியாது. அப்புறம் இப்படிதான் நடக்கும்.